Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் மருத்துவ குணங்கள் அதிகமாக உள்ள ஒரு காயில் தான் நம்ம தொகையல் செய்ய போகிறோம். இந்த காய் வந்து நிறையா பேர் வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் தெரிஞ்சால் வீக்லி ட்வைஸ் வந்து கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இந்த வெஜிடபிள் இருக்குது. இது இந்த சட்னி வந்து நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றது தான் சூப்பர்பாக இருக்கும். இதில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு என்ன காய் அப்படின்ட்டு. கொத்தவரங்காய் தான். கொத்தவரங்காய் மாதிரி இருக்கணும் அப்படின்னாலே இந்த கொத்தவரங்காய் சாப்பிட்டா தான் நம்மளுடைய வெயிட் லாஸ் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வெயிட் லாஸ் சாப்பிட்றவங்க இந்த கொத்தவரங்காய் ரெசிபிஸ் வந்து வீக்லி ட்வைஸ் சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ் வந்து ரெடியூஸ் ஆகும் வெயிட்டு. இப்போ இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி கழுவி வச்சுருந்தேன், அதில் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். இந்த கொத்தவரங்காயில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. அரை ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்திக்கலாம். அதே அளவுக்கு வந்து மிளகு சேர்த்திக்கலாம். சீரகம் மிளகுடைய வாசனை வந்து சட்னியில் சூப்பர்பாக இருக்கும் சாப்பிடும்போது. இந்த காரத்துக்கு வந்து மூணு பச்சை மிளகாய் கீறி போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து காஞ்ச மிளகாய் வேணாலும் சேர்த்திக்கோங்க. அந்த ஒரிஜினல் டேஸ்ட் வரணுன்னா பச்சை மிளகாய் சேர்த்தும் போது தான் வரும். இப்போ இந்த பச்சை மிளகாயுடைய கலர் மாறுற வரையில் நல்லா வதக்கி விட்டுட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு தக்காளி வந்து மீடியம் சைஸு நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். நீங்கள் தக்காளி வேண்டாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். இதில் வந்து நம்ம நிறையா டென்ஷன் இருக்கக்கூடியவங்க கூட இந்த காய் வந்து சாப்பிட்டாங்கன்னா அந்த டென்ஷன் வந்து ரெடியூஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த வெஜிடபிள்ஸ் வந்து இதில் சேர்த்திக்கலாம். கொத்தவரங்காயை கொத்தவரங்காய் போல் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து வெயிட் லாஸ் பண்ணக்கூடிய ரெசிபீஸாக நம்ம செலக்ட் பண்ணி சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும். ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் வதங்கினா தான் சீக்கிரமாக வந்து அது சாஃப்டாக வெந்து வரும். கொத்தவரங்காய் வந்து வேகறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நம்ம எண்ணெயிலேயே வதக்கி விட்டுட்டோம்னா குயிக்காக வதங்கி வந்துடும். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்திக்கலாம். கூடவே வந்து உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வந்து ஓரளவுக்கு வதங்கிருச்சு. நம்ம ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா? நார்ச்சத்து இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸு சேர்த்தும் போது நம்மளுக்கு மலச்சிக்கல் ப்ராப்ளம் வந்து இருக்காது. நைட்டில் வந்து தூக்கம் இல்லாமல் இருக்கக்கூடியவங்க, டென்ஷன்னால் தூக்கம் வராமல் இருந்தாலும் கூட இந்த வெஜிடபிள்ஸ் சாப்பிடும்போது அந்த நரம்புகள் எல்லாமே தளர்வாக இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த வெஜிடபிள்ஸில் வந்து நிறைய பேர் வந்து இந்த கொத்தவரங்காய் சட்னியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்தளவுக்கு வந்து கொத்தவரங்காயில் சட்னி செய்வாங்களான்னு தெரியாது. ஆனால் நான் வந்து அடிக்கடி செஞ்சுக்கிறேன். ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து சேனலில் போடுறேன். இப்போ வந்து மல்லி இலைகளுடைய தண்டுகளையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ ஆறுன பிறகு நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மல்லி இலைகள் வந்து அந்த சூட்லேயே போட்டு விட்டுடலாம் மேலே. இப்போ மிக்சர் ஜாரில் சேர்த்தியாச்சு. ரொம்ப ஃபைனாக அரைக்கக்கூடாது, ஓரளவுக்கு வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குங்கிறதுனால நிறைய பிஞ்சு பிஞ்சாக இருக்கக்கூடிய காய்கள் தான் நம்ம அதிகமாக சேர்த்தணும். தெரியுதுங்க, சட்னியில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து இந்த சட்னிக்கு நம்ம தாளிப்பு வந்து போடுறதுக்காக ஒரு கடாய் வச்சுக்கிறேன். அந்த கடாயில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்து வைக்கிறேன். நல்லா பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை காஞ்ச மிளகாய் சேர்த்திட்டு தாராளமாக நம்ம வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்திக்கலாம். நிறைய கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லி இருக்குது இந்த கொத்தவரங்காயில். ஒரு சிலர் வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் பெருங்காயத்தூள் வந்து நிறைய சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து சாப்பிட்டா தான் அதனுடைய டேஸ்ட் வந்து உங்களுக்கு தெரியும். நான் சொன்னால் வந்து தெரியாது. இப்போ சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். இதில் வந்து ஹார்ட் ப்ராப்ளம் கூட வராதுன்னு சொல்கிறாங்க. இந்த வெஜிடபிள் சேர்த்தும்போது குடலில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாமே அவாய்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது இந்த சாதத்தில் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.